கண்டிக்கிட்ட நாயத்தை கெட்ட என்ன நீ எதுக்கு என்ன குடியாள பையலுக்கு கட்டி வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு எங்க அண்ணன் சொல்லுது உங்க அண்ணன் மட்டும் ஒழுக்கமா சனிக்கிழமை ஆனா சாங்காடியில நாய் மய்க்க ஈ மய்க்க கட்பாண்டியாவேன் பத்து பேரை வச்சு நான் தூக்கிட்டு வீட்டுக்கு வரணும் நாங்க கட்டிக்கிட்டு அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அண்ணி ரிஜெக்ட் பண்ணிடுச்சு ரிஜெக்ட் ரெண்டாவதாக அப்படி வெக்க பட்டுக்கிட்டு எட்டி பார்த்த பாருங்க நீ ஏமா அதெல்லாம் பண்ற இதுங்க பொண்ணு பார்க்க வந்தா சும்மா இருக்குங்களா எங்க பாட்டு பாடி காமி எங்க டான்ஸ் ஆடி காமி சரி நமக்கு தான் பாடவும் வரும் ஆடவும் வருமே ஒரு ஆட்டத்தை ஆடி பாப்போம் எங்க அண்ணி சொல்லி கொடுத்தாங்க ஒரு பாட்டு ராஜாவின் பா